உங்களுடைய சிந்தனைக்கு இது ஒரு கதையாக அமைய போகுது. என்னன்னா, ஒரு வீட்டுல அப்பாவும் மகனும் இருக்கிறாங்க. அப்ப அப்பா வந்து மகன்கிட்ட சொல்றாரு, நீ இனி எந்த தவறு செய்தாலும் அந்த உண்டியல் எடுத்து நீ ஒரு ரூபாயோ இல்லாட்டி உனக்கு முடிந்த ஒரு தொகையை நீ போடணும். அதே மாதிரி நான் என்ன தவறு செய்தாலுமே வந்து ஒரு தொகையை அந்த உண்டியலுக்குள்ள போடுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு மாத இறுதி வருது இல்லையா, அந்த சமயத்துல இந்த காசை எடுத்துட்டு போயிட்டு நாங்க கோயில் உண்டியல்ல போட்டுருவோம் அப்படின்ட்டுன்னு அப்பா மகன்கிட்ட சொல்றாரு. அதுக்கு மகனும் சரி அப்படின்னு சொல்றாரு. இப்படியே காலங்கள் போக இவங்க செய்யற தவறுகளுக்கு அந்த உண்டியல்ல பணமும் சேருது. அப்படியே கோயிலுக்கும் தராங்க. ஒரு நாள் அப்பாவுக்கு திடீரென காய்ச்சல் வந்துருது. அந்த சமயத்துல இவர் சேகரித்த அந்த காசு இருக்கு இல்லையா, அதை கொண்டுட்டு போயிட்டு கோயில்ல கொடுத்துட்டு இவர் போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டாரு. அதுக்கு பிறகு மகனை கூப்பிட்டு சொல்றாரு, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன்னா பரவாயில்ல, ஆனாலுமே வந்து நீ கொஞ்சம் கவனமாயிரு, நீ செய்யக்கூடிய தவறுகளுக்கு வந்து நீ அதே முறையில வந்து ஃபாலோ பண்ணி அந்த காசை வந்து அந்த உண்டியல்ல போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப இதை வந்து மகன் வந்து என்ன செய்யறாரு, அப்பா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்டியல்ல திரும்பவும் வந்து காசு சேர்க்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு பிறகு அப்பா தொடர்ச்சியாக 3 மாதத்துக்கு அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆகுறாரு. அதுக்கு பிறகு அந்த தந்தை வந்து வீட்டுக்கு வராரு. வந்ததுக்கு பிறகு அந்த உண்டியல்ல 1 ரூபாய் மட்டும்தான் இருக்கு. அப்ப தன்னுடைய மகனை நினைத்து அவர் வந்து பெருமைப்படுறாரு. என்னன்னா, இந்த 3 மாதத்துல தன்னுடைய மகன் வந்து எந்த ஒரு தவறையும் செய்யல, அதனால தான் வெறும் ஒரே ஒரு ரூபாய் மட்டும்தான் இருக்கு அப்படின்ட்டுன்னு அவர் வந்து பெருமைப்படுறாரு தன்னுடைய மகனை நினைத்து. அதுக்கு பிறகு மகன் கொஞ்ச நேரத்துல வராரு. வந்ததுக்கு பிறகு அப்பா கேட்கிறாரு, நீ இந்த 3 மாதத்துல எந்த ஒரு தவறுமே செய்யலையா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப மகன் சொன்னாராம், அப்பா நான் தவறுகள் செய்தேன்னா, ஆனா அந்த உண்டியில இருந்த காசை எடுத்துட்டு, அதாவது நிறைய காசு சேர்ந்துருச்சுப்பா, உங்களுடைய மருத்துவ செலவுக்கு அந்த காசு தேவைப்பட்டது, அதனால வேண்டிதான் நான் அந்த காசை எடுத்துட்டு நான் செய்த இந்த தவறுக்கு 1 ரூபாயை போட்டேன் அப்படின்னு மகன் பதில் சொல்லியிருக்கிறாரு. அந்த தவறுக்காகத்தான் இந்த உண்டியல்ல 1 ரூபாயை போட்டுட்டு அந்த பணத்தெல்லாம்ப்பா உங்களுடைய மருத்துவ செலவுக்கு நான் யூஸ் பண்ணேன் அப்படின்ட்டுன்னு இந்த மகன் வந்து புத்திசாலித்தனமாக அப்பா கிட்ட பதில் சொல்லியிருக்கிறாரு.